Jagadeesh audio book YouTube channel சொந்தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். விக்ரமாதித்தன் கதைகள் பகுதி மூன்று. நீதி வாக்கிய மந்திரி சொல்லிய பசுஸ்ருதன் கதை. விசாலை என்ற நகரில் பிரசித்தி வாய்ந்த நந்தன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். தன்னுடைய பலம் பொருந்திய கை வலிமையினால் அவன் எல்லா விரோதி அரசர்களையும் வென்று தன் காலடியில் வீழச் செய்து நிகரற்றவனாய் ஆட்சி புரிந்து வந்தான். அதற்கெல்லாம் துணை புரிந்தவன் பசுஸ்ருதன் என்னும் பெயருடைய மந்திரி ஆவான். நந்த மன்னனுக்கு ஜெயபாலன் என்ற ஒரு குமாரனும் இருந்தான். அவன் முப்பத்தி ஆறு வகை ஆயுதங்களை நன்கு கையாளும் திறமை வாய்ந்தவன். அரசனுக்கு பானுமதி என்ற ஒரு பட்டமகிஷியும் இருந்தாள். அவளுடைய அழகிற்கு நிகரானவள் திரிபுவனத்தில் எவளும் இல்லை என்னும்படி விளங்கி வந்தாள். அவளுடைய உடல் வனப்பில் கட்டுக்கடங்காத ஒரு வசீகரம் குடிகொண்டு கண்டவர் எவர் சித்தத்திலும் சிறிதாவது சலனம் உண்டாக்காமல் இராது. அப்படிப்பட்ட வசீகரமானவளை வையகத்து வேந்தன் விண்ணமுதென பெரிதும் காதலித்தான். மனையாளின் மையலிலே மூழ்கி கிடந்த மன்னன் சதா அவளருகிலே இருந்து வந்தான். ராஜசபையில் சிம்மாசனத்தில் அமரும் போது கூட பானுமதி அவன் பக்கத்திலே உட்காருவாள். ஒரு கணம் கூட அவளை விட்டு பிரிந்திருக்க மன்னனால் முடியவில்லை. ஒரு சமயம் பசுஸ்ருதன் என்னும் மந்திரி பின்வருமாறு எண்ணினார். மன்னன் மானம் கெட்டவனாகிவிட்டான். அவன் உட்கார வேண்டிய இடத்தில் பேரழகியான ஒரு பெண்ணை தன்னுடன் பொது சபையில் உட்கார வைத்துக் கொள்கிறான். மக்கள் அவளை பார்க்கிறார்கள். மக்கள் கூட்டத்தில் வாலிபர்களும் இருப்பார்கள். காணாத கனியை காண்பவர்கள் போலவே பலர் பட்ட மகிழ்ச்சியை பெருமூச்சுடன் பார்க்கிறார்கள். ஆடவனின் ஆசை வழியும் விழிகளை ஆரணங்கு பார்ப்பாளேயாகில் அவளால் நிச்சயமாக புறக்கணிக்க முடியாது. அவளுடைய சித்தமும் குழப்பம் கூடும். இதை நினைக்கவே சகிக்கவில்லையே. மோகத்தில் உள்ளவன் காணக்கூடியது எது, காணக்கூடாதது எது என்பதை அறிய மாட்டான். இல்லை என்றால் நீலோத்பலம் போன்ற கண்களுடைய தேவ கன்னிகைகள் இருக்க தேவர்களின் அரசனான இந்திரன் ரிஷி பத்தினி அகல்யிடம் ஆசை கொள்வானேன்? ஓலை குடிசை நெருப்பில் பற்றி எரிவது போன்ற காதல் தீயிலே உள்ளம் தவிக்கும் போது ஒருவன் எவ்வளவுதான் அறிவாளியாக இருந்தாலும் எது சரியானது எது சரியில்லை என்பதை எப்படி உணர்வான்? இன்னும் பெண்களுடைய கருவிழிகளின் பாணத்தால் துளைக்கப்படாமல் இருக்கும் வரையில்தான் ஒருவன் தன்னுடைய உறுதியை காப்பாற்றிக் கொள்ள முடியும். பால் போன்ற வெண்மை நுரைகளுடன் கூடிய கடற்கரையில் வந்து மோதும் அலைகளை போன்று சலன புத்தியுள்ள பெண்களுடைய கண்களின் அசைவுகளினால் ஒருவனின் உள்ளம் தாக்கப்படாதா? தாக்கப்படாத வரையிலும் தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தி அவன் நடக்கும் வரையிலும் நீதி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட வழிகளின்படி அவன் நடந்து வரும் வரையிலும் பூவுலகத்தின் உயர்ந்த பிரகாசம் அவனுடைய உள்ளத்திலே பிரகாசித்துக் கொண்டிருக்கும் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். கலைகளில் சிறந்து விளங்குபவனையும் மோகம் வருத்துகிறது. கரும்பை வில்லாகவும் நறுமணம் கமழும் பூக்களை அம்பாகவும் உபயோகிக்கும் காதல் தெய்வமான மன்மதன் கலைகளில் சிறந்த ரசிகனை அதிகமாக வேதனை அடையச் செய்கிறான். பரிசுத்தமானவனை கண்டு சிரிக்கிறான், அறிவாளியை கண்டு கேலி செய்கிறான், மன உறுதி படைத்தவனை கீழான நிலைக்கு கொண்டு வந்து விடுகிறான். எல்லாவற்றையும் ஒரே நொடியில் செய்து விடுகிறான். இது மட்டுமல்ல, அறநெறி நூல்கள், நேர்மை, துறவு, தர்மம், அறிவு ஆகியவற்றை விறகுகளாக்கி கொண்டு எரியும் மோக வெறித்தீயில் முட்டாள் ஒருவனே நுழைவான். அவனுடைய செல்வமும் செல்வாக்கும் கரைந்து விடுகிறது. குடும்பத்துக்கு கெட்ட பெயர் உண்டாகிறது. மரணமும் கிட்டிவிடலாம். மோகத்தில் சிக்கியுள்ள ஒருவன் இவைகளை கொஞ்சமும் நினைப்பதில்லை. இவ்விதம் பசுஸ்ருதன் நல்ல சமயம் நேர்ந்தபோது நந்த மன்னனிடம் அது பற்றி பேசினார். அரசே, உங்களிடம் ஒரு விஷயம் தெரிவிக்க வேண்டும் என்றார் மந்திரி. என்ன சொல்ல வேண்டும் சொல் என்றான் நந்த மன்னன். அரசே, சபை நடுவில் தங்கள் அருகில் சிம்மாசனத்தில் சரிக்கு சமமாக பட்டமகிஷி அமர்வது அவ்வளவாக நல்லதல்ல. நீதி சாஸ்திரங்களை எழுதுவோர் ராஜபத்னி எப்போதும் அந்த புறத்திற்குள்ளேயே இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். சபைக்கு பலதரப்பட்ட மனிதர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு சௌந்தர்யவதியை பார்க்கும் வாய்ப்பு ஏற்படுகிறது. அப்போது தேவியின் மனது என்ன பாடுபடும் என்றார் மந்திரி பசுஸ்ருதன். அது எனக்கு தெரியும். ஆனால் நான் என்ன செய்வது? பானுமதியிடம் அதிக பிரியம் கொண்டிருக்கிறேன். அவளை விட்டு ஒரு கணங்கூட என்னால் தனியாக இருக்க முடியாது என்று பதிலளித்தான் மோகாந்தகக்காரனான நந்த மன்னன். அப்படியானால் இவ்விதம் செய்யுங்கள். எப்படி சொல் என்று கேட்டான் நந்த மன்னன். கை தேர்ந்த சித்திரக்காரன் ஒருவனை வரவழையுங்கள். துணியில் பானுமதியின் உருவத்தை தத்ரூபமாக வரையச் செய்து தங்கள் கண் பார்வைக்கு படும்படி சுவரிலே மாட்டி வைக்க செய்யலாம். அவளுடைய உருவம் உங்களுக்கு எப்போதும் தெரிந்து கொண்டே இருக்கும் என்றார் மந்திரி பசுஸ்ருதன். மதியமைச்சரின் யோசனை மன்னனுக்கு சரியாகவே பட்டது. ஆகவே கைதேர்ந்த ஒரு சித்திரக்காரனை வரவழைத்து மகாராணியின் உருவத்தை துணியில் எழுத வேண்டும் என்று தெரிவித்தான். நந்த மன்னரே, என் கண்களினால் மகாராணியின் உருவத்தை ஒரு முறை பார்த்து விட்டேனானால் பிறகு சிறு வித்தியாசமும் இன்றி தத்ரூபமாக மகாராணியின் உருவத்தை சித்திரத்தில் தீட்ட முடியும் என்றான் சித்திரக்காரன். உடனே மன்னவன் தன் பட்டமகிஷி பானுமதியை அந்தப்புற மாளிகையில் நிலா உபரிகையில் பூரண அலங்காரத்துடன் நிற்க வைத்து சித்திரம் எழுதுவோனை பார்க்கச் செய்தான். பத்மினி என்ற வகையில் சேர்க்கப்பட வேண்டியவள் அவள் என்பதை கண்ட சித்திரக்காரன் அந்த வகை லட்சணங்கள் உடையவளாக சித்திரம் எழுதினான். பத்மினி என்ற வகையில் சேர்க்கப்பட வேண்டியவள் தாமரை இதழ்களை போன்று மிருதுவாக இருப்பாள். நன்றாக இதழ்கள் விரிந்து பூரண மலர்ச்சி பெற்ற தாமரையை போன்ற பிரகாசம் பொருந்தியவள். அவள் உடலில் கமகமவென ஒருவித நறுமணம் கமழும். மருண்ட மான்களின் கண்களை போன்று மருட்சி நிறைந்த கண்களை உடையவள். ஓரங்களில் செவ்வரி உடையவளாக அவளுடைய கருவிழிகள் இருக்கும். அவளுடைய நெஞ்சகம் வில்வ பழங்களை போன்று அழகாக இருக்கும். அவளுடைய மூக்கு விரிந்த எள்ளுப்பூ போன்று இருக்கும். அறநெறியாளர்கள், பெரியோர்கள், தெய்வங்கள் ஆகியவர்களை கௌரவிப்பாள். பத்மினி ஜாதி பெண் அல்லிப்பூக்களின் இதழ் போன்ற அழகும் சம்பங்க பூவின் சோபையையும் நன்றாக மலர்ந்த தாமரை பூவின் கொடி போன்ற உடலும் உடையவளாக அவள் சோபிப்பாள். மோகவெறி தீயின் உஷ்ணம் தாக்காமல் தடுத்து மறைக்கும் குடை என்று அவளை சொல்லலாம். அவள் அன்னம் போன்று மெதுவாக மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும்படியாக நடப்பாள். அவள் இடை மூன்று மடிப்புகளை கொண்டதாக இருக்கும். அன்னம் போன்ற குரலுடையவள் அவள். அவள் அழகாக அலங்கரித்துக் கொண்டிருப்பாள். அதி ருசியாகவும் சுத்தமாகவும் மகிழ்ச்சி அளிக்கும் வகையிலும் சாப்பிடுவாள். சந்தேக சுபாவம் உடையவள். அதிக நாணம் உள்ளவள். சோபையோடு கூடிய புஷ்பங்கள் போன்று கவர்ச்சிகரமான ஆடைகளுடன் இருப்பாள். இவ்வித குணங்களோடு கூடிய பத்மினி வகை பெண்ணான பானுமதி தேவியின் சித்திரத்தை வரைந்து பார்த்திபனிடம் கொண்டு வந்து கொடுத்தான் ஓவியன். ஆசை கிழவியின் படத்தை கண்டு மனம் மகிழ்ந்த நந்த மன்னன் ஓவியனுக்கு அநேக விதமான பரிசுகள் எல்லாம் வழங்கினான். இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து எங்க சேனலுக்கு உங்க ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.